கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக பொறுப்பாளர் Sevugarathinam சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Madurai யில் இன்றைய தினம் பார்த்தோம்னா நீங்கள் ஒட்டப்பட்ட, அதாவது நீங்கள் பசும்பொன் muthuramalinga thevar அவர்களுக்கு ஒட்டப்பட்ட சுவரொட்டி தான் பேசுபொருளாக இருக்கிறது. ஒரு பரபரப்பை கூட ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். அது எப்படி ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க, தலித் மக்களை வந்து மையப்படுத்தி இயங்குற விசிகா எந்த முறையும் இந்த மாதிரியான ஒரு சுவரொட்டி போஸ்டர் ஒட்டாத நிலையில தற்போது வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அவரோட சிந்தனையை ஏற்றுக்கிற ஆரம்பிச்சிருக்காங்கன்ற பல கேள்விகளை எழும்ப ஆரம்பிச்சிருக்கிறது. இன்னொரு புறம் என்ன சொல்றாங்கன்னா, அண்மையில பார்த்தோம்னா சென்னையில ஒரு வாகன விபத்து ஏற்பட்டது. அதற்கு மாற்றாக வந்து ஒரு ஈடு செய்யக்கூடிய வகையில தான் இந்த சுவரொட்டி ஒட்டப்பட்டதுன்னு ஒரு கருத்து வருது. இது உங்க தலைவருக்கு தெரியுமா ஒட்டப்பட்டது? தலைவருடைய ஆலோசனைப்படி தான் நீங்க ஒட்டியிருக்கீங்களா?
சுவரோலம்பரம் பண்ணுறதுன்றது இன்னைக்கு நேற்று விடுதலை சிறுத்தைகள் பண்ணலை. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகள் வந்து அடையாள அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள். விடுதலை சிறுத்தைகளுடைய நோக்கமே சாதி ஒழிப்பு, மக்கள் விடுதலை அப்படின்றப்ப சுயசாதி பற்று அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள விடுதலை சிறுத்தைகள் உள்ளே நுழையவும் மாட்டோம்.
ஓகே.
எங்கள் தலைவர் அப்படி வளர்க்கவும் இல்லை.
ம்
இந்த போஸ்டர் வந்து இன்னைக்கு ஒட்ட போகிறதுக்கான செய்தி வந்து மோனூலில் வந்து பதிவு பண்ணோம். ஒரு பரபரப்பு, நல்ல வரவேற்பு கிடச்சி.
ம்
முக்குளத்து சமுதாயத்தை சேர்ந்த நிறைய நண்பர்கள் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்துக்கள், பரவாயில்ல, ஒரு சமூக நல்லிணக்கம் வேணும் அப்படின்ற ஒரு பார்வையில இருந்தாங்க.
ம் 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 ம்
இது சம்மந்தமாக நாங்கள் 2-3 வருஷமாகவே கையில் எடுத்துட்டோம். இந்த வருஷம் மட்டும் இல்லை, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மாமன்னர் மருதுபாண்டியருடைய குரு பூஜைக்கு எங்களை ஒரு அமைப்பு, முக்குளத்து அமைப்பு வந்து அழைப்பு கொடுத்துருந்தாங்க.
ம்
நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக போயிருந்தோம்.
ம்
போய் அதுக்கான அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு வந்தோம்.
ஓகே.
அதே மாதிரி எங்கள் தலைவர் 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு சிவகங்கை மாவட்டத்தில் ஷெரீப் அப்படின்ற ஒரு நபர், தமிழக மக்கள் கழகத்தினுடைய தலைவர் வந்து அழைப்பு கொடுத்தாரு. அந்த மேடையிலேயும் எங்கள் தலைவர் வந்து ஏறி முக்குலத்தோர் சமூகத்துக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து எதிர்முனையில் வந்து எப்பயுமே அரசியல் இல்லை.
ம்
எங்கள் கட்சியில் நிறைய முக்குளத்து சமூகத்தை சேர்ந்த தோழர்கள் இருக்காங்க, அதிகார மட்டத்தில் இருக்காங்க.
ம் ஓகே.
இன்னும் காலம் கணியுமானால் தென் மாவட்டத்தில் பொது தொகுதியில் முக்குளத்து தோழர்களை விடுதலை சிறுத்தையினுடைய வேட்பாளராக நிப்பாட்டுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம்.
ம் ம் ம்
அதுன்ற தெளிவாக சொல்கிறோம். எங்கள் தலைவர் வந்து எங்கள் தலைவருக்கு தெரியுமான்றது கேட்குறீங்களா? எங்கள் தலைவர் அப்படி வளர்க்கலை.
ம்
எங்கள் தலைவர் எப்பயுமே வந்து பொது இடங்களில் ஒரு முக்கியமான விஷயத்தை செய்தியை சொல்கிறோம்.
ம்
எங்கள் தலைவர் போகிறோம்ல எல்லா பேரும் பார்க்க நிர்வாகிகள்லாம் யார் யார் எந்த சமூகம் என்னன்னு ஒரு நாளும் கேட்டதில்லை.
ம் ம்
சாதிக்கு அப்பாற்பட்டு மனிதனாக நிற்கிறோம்.
ம்
கௌதம புத்தருடைய வாரிசு, புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாரிசு, தந்தை பெரியாருடைய வாரிசாக இந்த மண்ணில் வந்து மனிதனை மனிதனாக மதிக்க கற்றுக்கிறோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கோட்பாடு எங்களுடைய கோட்பாடு.
ம் ஓகே.
அதுதான் பிஜேபிக்காரங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது.
ம்
அதனால தொடர்ச்சியாக அவதூறு பரப்புறாங்க. எங்கள் தலைவருக்கு மேலே அபாண்டமான பழி சுமையை சுமக்கிறாங்க.
ம் ம்
ஒரு செயல் திட்டமாகவே இன்னைக்கு வந்து முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
சமீபத்தில் இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு நண்பரை சந்திச்சேன்.
ம்
திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை மட்டும்தாங்க, உங்களை வெளியேற்றிட்டோம்னா திமுக கூட்டணி தோக்குதுங்கன்றாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடிக்கு வந்து எங்கள் தலைவர் உட்பட்டிருக்காரு.
ம் ம்
அதை நாங்கள் களத்தில் வந்து கருத்தியல் ரீதியாக சந்திக்க ரெடியாக இருக்கோம்.
ஓகே.
சென்னையில் வந்து ராஜீவ்காந்தி சம்மந்தம் வந்து ஒரு அதுக்காண்டி இந்த போஸ்டர் இல்லை. நாங்கள் 2, 3 ஆண்டுகளாக இந்த கையில் எடுத்துட்டோம்.
ம்.
தொடர்ச்சியாகவே நாங்கள் வர்ற ரெடியாக இருக்கோம். பசும்பொன்னுக்கு, காளையார் கோயிலுக்கு, திருப்பத்தூருக்கு நாங்கள் வர்றதுக்கு ரெடியாக இருக்கோம்.
ம். ம். ஓகே.
தீரன் சின்னமலைக்கு அஞ்சலி செலுத்த விடுதலை சிறுத்தை ரெடியாக இருக்கோம்.
ம்.
வட மாவட்டங்களில் படையாட்சிக்கு அஞ்சலி செலுத்த ரெடியாக இருக்கோம்.
ம்.
தமிழ் சமூகமும் ஒன்று சேரும். சமூக நீதி சமூகங்கள் ஒற்றுமைன்னு ஒரு தலைப்புல எங்கள் தலைவர் ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய ஒரு கோட்பாட்டு யுத்தத்தை எடுத்திருக்கோம்.
ம்.
2008 எங்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் மாட்டும் போது டாப் டு பாட்டம் கலைச்சார் தலைவர்.
ம். ஓகே.
2008 ஆக்சுவலாக நாங்கள் வந்து 1990 தான் இயக்கமான Madurai யில்.
ம்.
2000 தான் நாங்கள் தேர்தல் காலத்தை சந்திக்கிறோம்.
ம்.
2008 எங்கள் தலைவர் மிகப்பெரிய அறிவிப்பு செய்கிறாரு.
ம்.
பழைய பொறுப்புலாம் கலைச்சு அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் எங்கள் கட்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுக்குறாரு.
ம்.
அதன் பேரில் தான் எங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் வந்து எஸ்.எஸ்.
ம்.
பாலாஜி அவர்கள் வந்து இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த எங்களுடைய அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் அவர்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார்.
ம். ம். ம்.
உள்ளாட்சி பிரதிநிதிகளாகவே 100க்கும் மேற்பட்ட நபர்களை வந்து நாங்கள் இன்னைக்கு கட்சி அங்கீகாரமாகி ஜெயிச்சிருக்கோம்.
ம். ம். ஓகே.
இதுல பல சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளா பொறுப்புல இருக்காங்க, கட்சியில பொறுப்புலையும் இருக்காங்க, அதிகாரத்திலையும் பொறுப்புல இருக்காங்க.
ம். ஓகே.
அதனால் விடுதலை சிறுத்தைகளுக்கும் சாதிக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
சாதி மதமற்ற மண்ணின் மைந்தர்கள் நாங்கள்.
ம்.
அந்த ஒரு விஷயத்துல வந்து நாங்கள் நிற்கிறோம்.
இல்ல, இருந்தாலும் muthuramalinga thevar அவர்கள் வந்து தென் மாவட்டத்தில் ஒரு சாதிய தலைவராக தானே பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு. அப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அவரோட கொள்கைக்கு நீங்க ஒத்து போறீங்களா?
அவரோட கொள்கையை வந்து இங்க இருக்க சாதி இயக்கங்கள் சொல்ல மாட்டாங்க. உண்மையான முத்துராமலிங்கத்தருடைய கொள்கையை இங்க இருக்க அமைப்புக்காரங்க யாருமே அதை வெளிப்படுத்த மாட்டாங்க.
ம். ம். ஓகே. ம்.
சாதி மனநோயாளின்றாரு. சாதியை தூக்கி பிடிச்சா அவன் மனநோயாளி, எந்த யாரையுமே வந்து ஏத்துக்கிற முடியாத ஒரு மனநோயாளின்னு சொல்றாரு பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர்.
ம். ம். ம்.
இதுல வந்து முரண்பட வேணாம்.
ம்.
முத்துராமலிங்க தேவரும் இந்த மண்ணின் மைந்தர் தானே.
ம்.
அந்த மண்ணுல அங்கே உள்ள தமிழ்நாட்டினுடைய பூர்வீகுடி மக்களை பாதுகாத்தவர் தானே முத்துராமலிங்க தேவர். இதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லைல்ல.
ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப மூர்க்கமா வந்து தென் தமிழகம் வந்து இன்னைக்கு மாறிக்கிட்டே இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, டெக்னாலஜி வளர்ந்துருச்சுங்க.
ம். ம். ஓகே.
இப்போ அது மாற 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 கல்ச்சர் கலாச்சாரம் மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ 2000 ஒரு கலாச்சாரம் இருந்து இப்போ 2025 25 ஆண்டு காலம் பலவிதமாக வந்து மக்கள் மாறிட்டாங்க.
ஓகே. ம். ம்.
அதனால முதல்ல மன்னிக்கணும்.
ம்.
முதல் முதல்ல வந்து நாளை நடைபெறக்கூடிய தென் தமிழகத்தினுடைய தவிர்க்க முடியாத அரசியல் சக்தி, தென் தமிழகத்தின் முக்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் சார்பில் எங்களுடைய செம்மார்ந்த வீர வணக்கத்தை செலுத்திக்கிறோம்.
ம். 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 ம்.
அதனால இதுல இந்த விஷயத்துல விடுதலை சிறுத்தைகள் எந்த முரண்பாடு இல்லை.
ம். ம். வாக்கு அரசியலுக்காக நீங்க பண்றீங்களா?
வாக்கு அரசியலாங்க.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் களமே வேணாம்னு 10 ஆண்டுகள் இந்த களத்துல நின்றோம்.
ம். ம்.
தேர்தலே வேணாம்னு இந்த களத்துல 10 ஆண்டுகள் நின்ற வேற எந்த கட்சியாவது சொல்ல சொல்லுங்க.
ம்.
நீங்க வரலாறு எடுத்து பாருங்க. திகால இருந்து, திமுகல இருந்து, அண்ணா திமுகல இருந்து, பிஜேபில இருந்து, காங்கிரஸ்ல இருந்து எல்லாமே உருவாகும் போது தேர்தல் களத்தை நோக்கி எங்கேயுமே எல்லா பேரும் வாக்கு வங்கி அரசியலோட வர்றாங்க.
ம்.
இப்ப வரக்கூடிய நண்பர் விஜய் கூட அப்படிதான் வர்றாரு. இதுக்கு முன்னாடி 10 வருஷமா வந்து களத்துல நின்று இருக்கோம்னு சொல்றாங்க. படிப்படியா வாக்குக்காண்டி வாக்குக்காண்டி சீமான் போராடிக்கிட்டு இருக்காரு. எங்களுடைய நோக்கம் வாக்கு அரசியல் இல்ல. இந்த நிமிஷம் சொல்றேன், என் தலைவர் சொல்றாருல, தேர்தலே வேணாம்னு தூக்கி போட ரெடியா இருக்கேன், என் மீது இருக்க நம்பிக்கை இருக்கு, என் தம்பிகள் வாங்கன்றாரு. அதனால தேர்தலுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. வாக்கு வங்கி அரசியல் வச்சு எந்தவித போராட்டத்தையும் நாங்க எடுக்க மாட்டோம்.
இல்ல அப்ப அந்த சுவரொட்டியை ஒட்டுறீங்க.
சூரட்டி ஒட்டுறதுக்கான விஷயம் விடுதலை சிறுத்தைகளுக்கும் முக்குளத்து சமுதாயத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு. இங்க முதல் தென் தமிழகத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க எங்க கட்சியினுடைய சொல்றோம், கட்சி வந்து கட்சியும் தலைவரும் இந்த சமூகத்துக்காண்டி, இந்த தமிழ் சமூகத்துக்காண்டி என்ன செஞ்சாருன்னு. கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வந்து ஒரு சேர்வர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அந்த பெண்ணுக்கு நடந்த வன்கொடுமையை கண்டிச்சு 10,000 சிறுத்தைகளை திரட்டி கள்ளக்குறிச்சி மாநகரத்துல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தவங்களை விடுதலை சிறுத்தை தான். ராமநாதபுரம் மாவட்டத்துல மணிகண்டன் ஒரு பையன் லாக்அப் டெத்தில் ஆனாரு. அந்த பையனுடைய கொலையை கையில் எடுத்து மக்களுக்கு கொண்டு போய் அந்த அந்த தம்பிக்கு ஆதரவு வாங்கி கொடுத்து விடுதலை சிறுத்தைகள் தான். நாடாளுமன்றத்துல பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக எவ்வளவோ விஷயத்தை தலைவர் கையில் எடுத்து பேசியிருக்காரு. புரட்சியாளர் அம்பேத்கரே வந்து பதவி விலகின காரணமே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உரிமை வேணும்னு தான் விலகினாரு. அதை மறுக்கிறாங்க, அதை சொல்ல மாட்டாங்க. அதை யாரு ஏன் சொல்ல மாட்டாங்க? தேசிய தலைவர் தான், எல்லா பேருமே தேசிய தலைவர் தான், மண்ணின் மைந்தர்கள் தான். இந்தியாவினுடைய பூர்வீக குடிமக்கள் தென் தமிழகத்தில் இருக்கவங்க சுபாஷ் சந்திர போஸுடைய படைத்தளபதியா இருந்து தமிழ்நாட்டில இருந்து ராணுவத்துக்கு பல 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 தோழர்கள் அனுப்பி விட்டார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்த நாட்டுக்காண்டி சட்டத்தை எழுதின அம்பேத்கர். அந்த கேட்டகரிலாம் நாங்க வச்சு பாக்குறோம். இவர் பெரிய ஆளு, இவர் சின்ன ஆளுன்ற பொருள் எப்பயுமே பார்க்க மாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் குறிப்பா அதை பார்க்கவே மாட்டோம்.
இந்த மாதிரி பல கருத்துக்கள் நீங்க சொல்றீங்க. இது முக்குலத்தோர் சமூகத்தை, அதாவது தேவரை உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும் போது தாழ்த்தப்பட்ட மக்கள் மத்தியிலே வந்து எதிர்ப்பு உணர்ச்சி ஏற்படாதா? ஏற்கனவே வந்து தியாகி இமானுவேல் சேகரன் விசஸ் முத்துராமலிங்க தேவர்னு ஒரு பிரச்சனை வந்து நீண்ட காலமாக வந்து 57ல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க வந்து ஒரு சமூகத்துக்கு வந்து நீங்க ஆதரவா போகும்போது இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடாதா?
நீதிமன்ற உத்தரவுப்படி 1957 நடந்த மாவீரன் தியாகி இமானுவேல் சேகருடைய கொலையினுடைய நிரபராதியாக அறிவிக்கப்பட்டவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அதை வந்து நீதிமன்றம் சொல்லுது, நம்ம சொல்லலை, நீதிமன்றம் சொல்லுது. அப்படியே ஒரு காலகட்டம் இருந்ததா கூட வச்சுக்கிருவோம். ஏன் 2020 தொடரணுமா? அடுத்த தலைமுறை இணக்கமா இருக்கக்கூடாதா? இன்னைக்கு இணக்கம் ஆயிட்டோம். உண்மையிலே வந்து முக்குளத்து தோழர்கள் நிறைய பேருங்க, நிறைய பேர் வந்து நம்மளோட அவ்வளோ இணக்கமா இருக்காங்க. வீட்டுக்கு வர்றாங்க, நம்ம நல்லது கெட்டதுல கலந்துக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, வைக்கிறாங்க. அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. நம்மளா வந்து அதை அந்த பகமையை ஏன் கொண்டு போயிட்டே இருக்கணும் அடுத்த தலைமுறைகிட்ட? அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களே வந்து இன்னைக்கு காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கல்ல, பரவாயில்லங்க விடுங்க, ஒரு நடந்தா கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து நல்லிணக்கமா இருக்கோம்னு சொல்றாங்கல்ல. உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்க யாரா இருந்தாலும் அந்த பக்கம் நிக்கிறவங்க தான் விடுதலை சிறுத்தைகள். நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இந்த தலித்துகள் தாழ்த்தப்பட்ட மக்களோடையும் விடுதலை சிறுத்தைகளும் அந்நியப்பட்டு பார்க்க வேணாம். பாதிப்பு யாருக்கு நடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் களத்து நிற்போம். அது முக்குளத்து சமூகமா இருந்தாலும் சரிதான், தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருந்தா, இதர பட்டியலின மக்களா இருந்தாலும் சரிதான், பிற பிற்படுத்தப்பட்ட மக்களா இருந்தாலும் சரிதான், பார்ப்பனர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் விடுதலை சிறுத்தைகள் துணை நிற்போம்.
ஓகே.
பாதிப்பு எங்க இருக்கோ அங்க துணை நிற்போம். இதுதான் எங்களுடைய சித்தாந்தம்.
இதுல முக்கியமா பார்த்தோம்னா இந்த சுவரொட்டி வந்து ஒரு பாஜகவுக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்குன்னு சொல்றாங்க. உண்மையிலே இருக்காது.
பாஜக வந்து எதை பார்த்தாலும் அச்சுறுத்தலா இருக்கும்.
ம்.
விஜயை பார்த்தாலும் அச்சுறுத்தலா இருக்கும், எடப்பாடியை பார்த்தாலும் அச்சுறுத்தலா இருக்கும், டிடிவி தினகரனை பார்த்தாலும் அச்சுறுத்தலா இருக்கும், சீமானை பார்த்தாலும் அச்சுறுத்தல். ஏன்னா அவங்க வந்து இந்த மண்ணில் வந்து மிகப்பெரிய ஒரு செயல் திட்டத்தோடு உள்ள வர்றாங்க.
ம்.
அப்படின்றப்ப அது யார் சின்ன எறும்பை பார்த்தா கூட பயமாக தான் இருக்கும்.
ம்.
பாஜகவுக்கு பயமாக தான் இருக்கும். எப்படி பிரிவினைவாதம் பண்றவங்கல்ல, வலதுசாரி சிந்தனை கொண்டவங்க தான் பாரதிய ஜனதா கட்சி.
ம். ஓகே.
அந்த சார்ந்து இருந்த கொள்கை தலைவர்கள் தான் இன்னைக்கு வழி நடத்தி அவங்க முன்னேற்றியா வந்து செல்லு போறாங்க. அப்படின்றப்ப பயம்தான் இருக்கும்.
ம்.
நாங்கள் இடதுசாரியா இருக்கோம், இணக்கமா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம். ம்.
பிரிவினைவாதம் பண்ணி அதுல அரசியல் செய்யற நோக்கம் விடுதலை சிறுத்தைகள் எந்த காலமும் இல்லை. இங்க இருக்க ஜனநாயக சக்திகளுக்கு எந்த நோக்கமும் இல்லை.
ம். ம்.
முக்குலத்தோர் சமூகத்துல நிறைய பேர் ஜனநாயக சக்திகள் இருக்காங்க.
ம்.
அவங்க பாக்குறாங்கல்ல, மக்கள் பாக்குறாங்க.
இல்ல, அந்த சமூகம் வந்து thirumavalavan அவர்கள் வந்து ஏத்துக்கிறாங்களா?
பாரதிய ஜனதா சமூகம் ஏத்துக்கிட்டு தானே ஆகிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
ஏன் ஒரு விஷயம் ஓப்பனாகவே சொல்றாங்க, நிறைய பேர் பழகுற ஆட்கள் எங்கள்கிட்ட சொல்றாங்க, ஏங்க உங்க தலைவர் மாதிரி எங்க சமூகத்துக்கு ஒரு தலைவர் கிடைக்கலன்றாங்க.
ம். ம். ம்.
உங்க தலைவர் மாதிரி அண்ணன் thirumavalavan மாதிரி எங்க சமூகத்துக்கு ஒரு தலைவர் கிடைக்கலன்னு சொல்றாங்க.
ம்.
அப்புறம் ஏத்துக்கிறாம அந்த வார்த்தை வெளியே வராதுல.
ம். ம்.
ஒரு மனிதன்ட்ட இருந்து ஏங்க ஒரு லீடரு, அந்த மாதிரி லீடர் எங்களுக்கு கிடைக்கலன்னு வேதனைப்படுறாங்க.
ம்.
எல்லா சமூகமும் வேதனைப்படுறாங்க.
ஓகே.
ஓப்பனா சொல்லணும், வெளியே நிறைய பேர்த்திட்ட அதை பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
எங்களை போன்ற ஆட்கள்ல நிறைய பேர்கிட்ட ஜனநாயக சக்திகள் உண்மையிலே வந்து தோழர் thirumavalavan மாதிரி எங்களுக்கு ஒரு ஆள் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்ச ஒரு மாணிக்கம்.
ம்.
அதை தான் நாங்கள் சொல்றோம். நூற்றாண்டு கழிச்சு அம்பேத்கருக்கு அப்புறம் நூற்றாண்டு கழித்து ஒரு கிடைத்த ஒரு மாபெரும் பொக்கிஷம் எங்க தலைவர்.
ம்.
அவருக்கு ஒன்று அதைத்தான் இப்போ வந்து அதான் இப்போ இந்த ராஜீவ்காந்தி பிரச்சனை.
ம்.
எங்க தலைவர் சென்னையில என்ன நடந்துச்சு சமீப காலத்துக்கு முன்னாடி, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்துச்சு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஒரு செயல் திட்டத்தோட வரக்கூடாது. எப்பயுமே பாதுகாப்பாக இருப்போம். சென்னையில மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தலைவர் இருந்தாங்கன்னா நாங்கள் 100 பேர் 200 பேர் தற்காப்புக்காண்டியே இருப்போம்.
ம். ம். ஓகே.
அப்படி ஒரு இன்சிடென்ட்ல தான் வர்றாரு அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட வழக்கறிஞர்.
ம்.
வர்ற வழக்கறிஞர் போயிருக்கலாம், அழகா போயிருக்கலாம், இல்லை அந்த பிரச்சனையை கூட கடந்து போயிருக்கலாம்.
ம். ம்.
அதை பிரச்சனையாக்கி பெருசாக்கணுன்ற நோக்கத்துல இருந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு விலை போய் அந்த பிரச்சனையை கையில் எடுத்த அண்ணாமலைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டாக்க பார்த்தாரு.
ம். ம். ம்.
தென் தமிழகத்தில் அதிகமாக வசிக்கக்கூடிய முக்குலத்து சமுதாயம் எங்கள் சகோதரர்கள் தான் அவங்க.
ம்.
அதில் ஒரு ஆளை ரெடி பண்ணி அவனை கொண்டு வந்து எங்கள் தலைவருக்கு காருக்கு முன்னாடி இடிக்க வைக்கிறாங்க.
ம்.
இடிக்கவே இல்லைங்க, காரை இடிச்சோம்னு சொல்றாங்க, இன்னமும் சொல்றாங்க.
ம். ஓகே.
நாங்களும் அதை கடந்து போகணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் ஒரு பொய்யை 10 தடவை சொன்னா அப்போ உண்மையாயிருமா?
ம்.
ஒரு பொய்யை அதிகமாக வந்து பலமாக சொன்னால் அது உண்மையாகுமா? உண்மையாக ஆகாது.
ஓகே.
மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா யாரு, சாதியவாதிகள் யாரு, ஜனநாயக சக்திகள் யாருன்னு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
26ல கண்டிப்பாக அதுக்கான விடை கிடைக்கும்.
ம்.
பாரதிய ஜனதா எந்த கூட்டணி இருக்கோ அந்த கூட்டணியை வீழ்த்துறது தான் எங்களுடைய முதல் செயல் திட்டம்.
ம். ஓகே தோழா, நன்றி தோழா.
நன்றி நன்றி.